வணக்கம் வீவர்ஸ், welcome to karuveppilai samayal. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, எல்லாரும் ஸ்வீட் போலி சாப்பிட்ருப்போம், கோகோனட் போலி சாப்பிட்ருப்போம். ஆனால் காரப்போலி சாப்பிட்றது இல்லைல்ல. இன்றைக்கி நான் வந்து ஈவினிங் வந்து காரப்போலி தான் பண்ண போகிறேன். அது எப்படி என்னன்றதை நான் உங்களோட இப்போ ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் வீடியோ. அதுக்கு முன்னாடி நான் இன்றைக்கி என்ன சமையல் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, இது பார்த்தீங்கன்னா கீரை, பசலிக்கீரையும் வெந்தயக்கீரையும் சேர்ந்த ஒரு கூட்டு. ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் வந்து இது பீட்ரூட் கறி, பீட்ரூட்டை போட்டு காய் பண்ணி வச்சேன். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு வேக வச்சுருக்கேன் சாம அரிசி. இது நல்லா ஊறித்துனா இதில் உப்புமாவோ இல்லை வெண்பொங்கலோ பண்ணி சாப்பிட்லாம், உடம்புக்கு நல்லது. ஆக்சுவலாக இந்த அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டு சமைச்சு சாப்பிடும்போது நமக்கு சுகருக்கு மாத்திரையே எடுத்துக்க வேண்டாம். இதை ரெகுலராக இந்த டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சுகர் மாத்திரையே உங்களுக்கு தேவையில்லை. ஸோ இதை ட்ரை பண்ணுறேன் நான். இது கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன். இதில் ஈவினிங் அரிசி உப்புமா இல்லைன்னா பொங்கல் பண்ணி சாப்பிட போகிறேன். நல்லா ஊற வச்சுட்டிங்கன்னா மணி மணியாக அழகாக நம்மளோட நொய்யெல்லாம் இப்படி வெந்து வரும், அந்த மாதிரி அழகாக வருது. ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனை டச் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார உப்புட்டு அல்லது கார போலி. இந்த ஐட்டம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது சாப்பிட்டது, அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அது மாத்திரம் இல்லாமல் நம்மளோட ப்ராடக்ட்லாம் வேணும்னா நம்பர் வந்து 8300820475. லிங்க் அனுப்புங்கன்னு சொன்னீங்கன்னா லிங்க் அனுப்புவோம். அதில் ப்ராடக்ட்டு ப்ரைஸோட டீட்டெயில்ஸ் இருக்கும், பார்த்துக்கோங்க. இது என்ன அப்படி பார்த்தா கடலப்பருப்பை நல்லா மசிய வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 2 விசில் விட்ட கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நான் 2 விசில் விட்டுருக்கேன். உங்களுக்கு எப்படி தண்ணி நிறையா வச்சிங்கன்னா 3-4 விசில் கூட வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா ஊறும். இப்போ இதில் போட்டு அரைக்கிறதுக்கு இஞ்சி, மஞ்சப்பொடி, சோம்பு, பச்சை மிளகா, காரப்பொடி எல்லாம் வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு வந்து நான் வேகும்போதே கொஞ்சம் உப்பு போட்டதுனால கொஞ்சமாக உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. அது இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்று ஒன்று காமிக்கிறேன். இது என்ன அப்படின்னா கோதுமை மாவு. இதை வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் சீக்கிரம் பிசையணுன்றதுனால நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். இது வந்து எப்படி பிசைஞ்சிருக்கேன் அப்படின்னா, மஞ்சப்பொடி போட்டு, வேணும்னா ஓமம் போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி போட்டு லைட்டாக உப்பு தேவையான அளவு போட்டு பிசைஞ்சு வச்சுட்டேன். நம்ம சப்பாத்தி மாவோட இன்னும் கொஞ்சம் இலகி இருக்கணும், சரிங்களா? அப்போ தான் நம்மளுக்கு உப்புட்டு போலி தட்டுறதுக்கு வரும். ஸோ இது இந்த மாவு ரெடியாக இருக்குது. இது வந்து ஒரு மணி நேரம் ஊறிச்சுன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா எஃபெக்டாக இருக்கும். இன்னும் கூட கொஞ்சம் இலகி இருக்கணும். இது கொஞ்சம் திக்காக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இப்படியே வேலை செய்வோம்.
இதை விட இன்னும் கொஞ்சம் இலகி பிசைஞ்சால் இன்னும் கூட நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை போய் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது வடிகட்டின தண்ணி. நான் ஓரளவுக்கு முழுகிற அளவுக்கு தான் தண்ணி போட்டு வேக வைப்பேன். ரொம்ப தண்ணி இதை அப்படியே நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இதை வந்து நம்ம என்ன பண்ணோம், தேவையான அளவுக்கு சின்ன உருண்டையாக அப்படி பிடிச்சி வச்சுக்கணும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் என்ன பண்ணுறேன்ட்டு. கார உப்புட்டு அல்லது கார போளி, இது வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் பைத்த மாவு கூட யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் இலகி வரும், நல்லாவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்களுக்கு கடலப்பருப்பு வேண்டான்னா பைத்தம்பருப்பையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம ரவுண்டு போட்டு வச்சுட்டு நம்ம பண்ண வேண்டியது தான். இது இன்னும் கூட கொஞ்சம் இலகி பிசையணும். இது வந்து போகாது. இன்னும் கொஞ்சம் குழ குழன்னு இருந்ததுன்னா அப்படியே கையிலேயே தட்டலாம். பட் இருந்தாலும் இது ஓகே. அது மாவு என்னன்னா இறுகிடுத்து. நான் வந்து குழ குழன்னு தான் பிசைஞ்சு வச்சேன். அது ஒரு மணி நேரம் ஆச்சு இல்லை, ரொம்ப இறுகின்றது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த கார இதை இதில் வைக்க போகிறோம். வச்சுட்டு இதை வந்து இப்படி மூட போகிறோம். மூடிட்டு அழகாக இப்படி பிசைஞ்சோன்னா அதுவே க்ளீனாக செட் ஆகிடும். இந்த கவரில், பிளாஸ்டிக் கவரில் வச்சு பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா வரும். நான் வந்து கவருக்கு பதிலாக இதுலேயே இட்டுடலான்னு இன்றைக்கி டிசைட் பண்ணிட்டேன். அதனால இதுலேயே இடுறேன். நீங்கள் பிளாஸ்டிக் கவரில் கூட பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக் கவரில் தட்டினா 2 கவர் வச்சு இட்டிங்கன்னா ஃபுல்லாகவே இட வரும், நல்லாவும் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம கல்லில் போட்டுருவோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இது கொஞ்சம் நான் வந்து இலகி பிசைஞ்சேன்னா இன்னும் நைஸாக வரும். இதை விட நீங்கள் 2 பிளாஸ்டிக் கவர் வச்சு இட்டீங்கன்னா வேறு ரொம்ப ரொம்ப நைஸாக போட்டு எடுக்கலாம். பட் இது எனக்கு போகிறோம், ஸ்டஃப்பு கொஞ்சம் நிறையா இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா இருக்குன்றதுனால நான் இப்படி பண்ணியிருக்கேன். நீங்களும் இப்படி பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. நல்லா வெந்திருக்கா? அதே இந்த பக்கம் வெந்துடுத்து, இந்த பக்கமும் ஒரு 2-3 சிவப்பு புள்ளி வரட்டும், நம்ம எடுத்துடலாம். நல்லா வெந்துடும். ஏற்கனவே உள்ளேயும் ஸ்டஃப்பும் வெந்தது தான். காரம் உப்பு எல்லாம் சூப்பராக போட்டிருக்கோம். பொறுமான அளவுக்கு உப்பு போட்டிருக்கோம். இந்த இது வந்து இனிப்பு சாப்பிட முடியாதவங்களாம் இந்த இதை பண்ணி சாப்பிட்லாம். ஹெல்த்தி வேறு, ஏன்னா ப்ரோட்டீனுக்கு ப்ரோட்டீன் ஆயிடுச்சு, பருப்பு டிஃபனுக்கு டிஃபன் ஆச்சு. இந்த மாதிரி நீங்கள் இந்த டிஃபனை பண்ணிவிட்டு தேங்காய் சட்னி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லைன்னா தக்காளி தொக்கு தொட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இது ஸ்டஃப்டு சப்பாத்தின்னு சொல்லிட்டு வச்சுட்டாலும் சரி, ஆனால் இது உப்புட்டு தான். இது வந்து கோதுமை மாவில் பண்ணியிருக்கறனால கொஞ்சம் இதுவாக தெரியறது.
இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து வச்சிடுறேன். ஒன்று ஒன்று போட்டுருவோம். ஒன்று ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு பசங்களுக்கு வந்து நீங்கள் காத்தால லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கூட இதை ஹெல்த்தியாக கொடுக்கணுன்னா காத்தால டிஃபனுக்கு இதை பண்ணி கொடுக்கலாம். இல்லை ஈவினிங்கில் ஸ்கூல்லேருந்து வந்தவுடனே பசங்க ரொம்ப பசியோடு இருப்பாங்க, அப்போ ஹெல்த்தியாக கொடுத்தோம் அப்படின்னு இருக்கும். இது வந்து நல்ல ஹெல்த்தியாக வளர்கிற பசங்களுக்கு புரோட்டீன் சக்தியும் இருக்கிறதுனால நீங்கள் இதையே கொடுக்கலாம். சூப்பராக வந்துருச்சா? ஜம்முன்னு வந்திருக்கு. நம்மளோடது ஸ்டஃப்டு உப்புட்டு ஆர் போலி எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஸோ இப்போ இதையும் எடுத்து வச்சிடுறோம். இதை பாருங்கள், இது வந்து நான் செகண்ட் போட்டது உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். எப்படி சொல சொலையாக உள்ளே பாருங்கள், ஸ்டஃப் பண்ணது சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அட்டகாசமாக இருக்குது. எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.